வேலை இல்லை, விமான ஊழியர்கள் வீட்டிற்கு அனுப்பி வைப்பு. காசா மீதான போரின் காரணமாக இஸ்ரேலுக்கு யாரும் சென்று வராத நிலையில் அந்நாட்டு விமான நிலையங்கள் வெறிச்சோடி காணப்பட்டு வருகின்றன. இதனால் நூற்றுக்கணக்கான ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்பி வருகிறது இஸ்ரேல். 600 ஊழியர்களுக்கு சம்பளம் இல்லாமல் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. சுமார் 2500 ஊழியர்களின் வேலை நேரம் 25% குறைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 5600 ஊழியர்கள் வேலை செய்து வந்த நிலையில் தற்போது 3000 பேர் மட்டுமே வழக்கம் போல பணிகளை தொடர்ந்து வருகின்றனர். இஸ்ரேலின் முக்கிய விமான நிலையமான பென்குரியன் விமான நிலையத்திற்கு நாள் ஒன்றிற்கு 500 விமானங்கள் வந்து சென்ற நிலையில் தற்போது 100 விமானங்கள் மட்டுமே வந்து செல்கின்றன. பல்வேறு உலக நாடுகளை சேர்ந்த விமான நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கு சேவை வழங்குவதை அதிரடியாக நிறுத்தின. இதனால் விமான போக்குவரத்து வெகுவாக குறைந்தது. காசா மீதான போர் தொடங்கிய உடனேயே வெளிநாட்டினர் மற்றும் இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் உடனடியாக இஸ்ரேலை விட்டு வெளியேறினர். இதேபோல எல்லை ஓரங்களில் இருந்தவர்களும் அங்கிருந்து வெளியேறி வெளிநாடுகளுக்கு சென்றனர். இஸ்ரேல் விமானங்கள் பாதுகாப்பு காரணமாக ஈரான், ஹிஸ்புல்லா, ஹவுதி படைகளின் தாக்குதலில் சிக்காமல் இருக்க வழக்கமான பாதைகளில் பயணிக்காமல் பல நாடுகள் வழியாக சுற்றிச் சென்று வருகின்றன. இதனால் விமானத்தில் பயணிப்பதை பெரும்பாலானவர்கள் தவிர்த்துவிட்டது குறிப்பிடத்தக்கது.